ஒரு நிமிட கதை. மளிகை கடைக்கு வந்த அந்த சிறுவன் கடைவாசலில் இருந்த பொது தொலைபேசியில் பேச முயன்றான். தொலைபேசி அவனது உயரத்துக்கு எட்டவில்லை. ஒரு அட்டை பெட்டியை போட்டு அதில் ஏறி நின்று நம்பரை டயல் செய்து பேசினான். கடையில் கூட்டமில்லாத நேரம் என்பதால் கடைக்காரரின் கவனத்தை அவன் எளிதாக கவர்ந்தான். இவ்வளவு சிரமப்பட்டு பையன் யாரிடம் பேசுகிறான் என்று கடைக்காரர் ஒட்டு கேட்டார். மேடம், உங்கள் பங்களா தோட்டத்தில் புல்தரையை செதுக்கும் வேலையை எனக்கு தருவீர்களா? நான் பணத்துக்கு கஷ்டப்படுகிறேன் என்றான் பையன். அதற்கு ஏற்கனவே ஆள் இருக்கிறதே என்றாள் எதிர்முனையிலிருந்த பெண்மணி. என்னை வேண்டாம் என்று சொல்லிவிடாதீர்கள் மேடம். அவர் வாங்குகிற கூலியில் எனக்கு பாதியை கொடுத்தால் போதும். வேண்டாம்பா, இப்போது இருப்பவரே நன்றாகத்தான் வேலை பார்க்கிறார். மேடம், எனக்கு வேலை கொடுத்தால் புல்தரையை செதுக்குவதோடு நடைபாதை ஓரங்களையும் அழகுபடுத்தி உங்கள் பங்களாவின் தோற்றத்தையே மாற்றி விடுவேன். ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள். சாரி, இப்போது எங்கள் வீட்டில் அதை செய்கிற பையனை பற்றி உனக்கு தெரியாது. அவ்வளவு திறமைசாலி. அவனை மாற்ற முடியாது. போனை வைத்துவிடு. மறுமுனையில் போன் வைக்கப்பட்டதும் சிறுவன் மாறாத புன்னகையோடு போனை வைத்தான். எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்த கடைக்காரர் நெகிழ்ந்து விட்டார். வாய்ப்பு கிடைக்காத போதும் இவன் தன்னம்பிக்கையோடு சிரிக்கிறானே, இவனுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்த அவர், தம்பி, நான் உனக்கு வேலை தருகிறேன் என்றார். சிறுவன் சிரித்தபடி, வேண்டாம், ஏற்கனவே எனக்கு வேலை இருக்கிறது என்றான். ஆனால் சற்று முன்னர் ஒரு வேலைக்காக போனில் கெஞ்சினாயே. இல்லை சார், என்னுடைய வேலையை நான் எப்படி செய்கிறேன் என்று பரிசோதிக்கவே போன் செய்தேன். நான் குரல் மாற்றி பேசிக் கொண்டிருந்தது என் முதலாளி அம்மாவிடம்தான். அவர்கள் மாற்ற முடியாது என்று சொன்ன பழைய வேலைக்காரன் நான் தான். சுய பரிசோதனை உங்கள் பலம் பலவீனத்தை உங்களுக்கு உணர்த்தும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.